நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோவிலில் கன்னி புனா்வசு ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுவாமி தாயார் மடத்திற்கு எழுந்தருளி மரியாதையை பெற்றனர். திரளான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பெருமாள் திருக்கோவிலில் மணவாள மாமுனிகளின் பிரதான சீடரும் ஜீயர் பரம்பரையில் முதலானவரும் நாங்குநேரி மடத்தின் ஒன்றாவது பட்டம் ஜீயரான பொன்னடிக்கால் சுவாமிகளின் திருநட்சத்திரமான கன்னி புனர்பூசம் நேற்று காலை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுந்தர வரதரான இவர் ஆச்சாரியரான மணவாள மாமுனியை வியந்து இவரின் வைராக்கியத்தை புகழ்ந்து பின்பற்றியதால் பொன்னடிக்கால் ஜீயர் என்று பெயர் பெற்றார். தன் ஆச்சாரியரான மணவாள மாமுனிகளின் ஆணைக்கிணங்க திவ்ய தேச யாத்திரை சென்று திருமலையில் இருந்தபோது திருவேங்கடமுடையான் அர்ச்சகர் மேல் பிரசன்னமாகி தனக்குண்டான தாயாரை நாங்குநேரி ஜீயரிடம் ஒப்படைக்குமாறு கூற தாயாரும் ஜீயரை அப்பா என்றழைக்க ஜீயர் தன் பெண்ணாக ஏற்றுக்கொண்டார். தன் பெண்ணுக்கு ஏற்ற வரனாக நாங்குநேரி ஸ்ரீ தெய்வநாயகன் என்று முடிவு செய்து திருக்கல்யாணம் செய்து வைக்கின்றார். அவரின் பிறந்த தினமான கன்னி புனா்வசு இந்தியாவில் உள்ள அனைத்து வானுமாமலை மடங்களிலும் ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இதற்காக வானுமாமலையில் நேற்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் பல்லக்கில் மடத்திற்கு எழுந்தருளினார். தன் பெண் மாப்பிள்ளையை சந்தோஷமாக எதிர்கொண்டு அழைக்கின்றார் நம் ஜீயர். பெருமாள் தாயாரை உழுந்தருள பண்ணும் சீர்பாதம் தாங்கிகள் கால் அலம்பி பட்டு விரித்து மடத்துக்குள் எழுந்தருள செய்கின்றனர். அங்கு ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் தாயாருக்கு நவகலச திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாளுக்கு பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பிரபந்ததாரர்கள் வேதத்தின் சாரமான திருவாய்மொழி பத்தாம் பத்து பாடி சாற்றுமுறை நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டு திருமஞ்சன ஈரவாடை தீர்த்தம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மாலையில் மதிப்பிட முடியாத சிறப்பான மகரகண்டி என்னும் மாலை சுவாமி மற்றும் தாயாருக்கு அணிவிக்கப்பட்டு மேலும் தங்க ஜடையுடன் பலவிதமான ஆபரணங்கள், மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் காட்சி தந்தருளினார்.
சந்திரையும் போல சாமியமாக விண்ணப்பம் செய்யலாம் என்னார்கள். ஆக இப்படி அத்தியாசிரியராய் அதிமனோகரராய் ஓர் இந்திரனோடு சாமியமாக விண்ணப்பம் செய்யலாம் என்னார்கள்.
प्रजायेति सतपोतप्यत सतप
நாலாயிர வேதமும் சேர்ந்தவை நோர்கள் கூற ஸ்ரீபாஷ்யம் முதல் புருஷ சூக்தங்கள் செப்பியே வழிவிடாமல்.